என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பான இனிய உறவுகளே, யாருக்கெல்லாம் காவேரி போடான்னு சொல்லாமல் சொன்னது செம்ம கோவம் வந்துச்சு, இல்லைங்க பாவமாக வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காவேரி மேலே கோவம் கோவமாக தாங்க வந்துச்சு. விஜயை பார்க்கல பாவமாக தாங்க இருந்துச்சு. அதை விட பேசி முடிச்சுட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு எவ்வளோ கோபமாக இருந்தோமோ காவேரி மேலே, அப்படியே அழுகுறாங்க பாருங்க. அப்படியே அழகாக செங்கதிரிய மியூசிக் போடுறாங்க. அப்படியே விஜய் காரில் போகிறதையும் இந்த பொண்ணு குலுங்கி குலுங்கி அழுகிறதையும் பார்த்துட்டு உண்மையிலே பாவப்பட்ட ஜென்மமாடி நீ அப்படின்னு காவேரி மேலே இறக்கந்தாங்க வந்துச்சு. எனக்கு கண்ணு அப்படியே கலங்கி கண்ணீர் தார தாரையாக போயிடுச்சுங்க. உங்களுக்கெல்லாம் கண்ணு கலங்குச்சா விஜயையும் காவேரியும் பார்த்து அப்படின்னு நினைக்கிறவங்க ஆமாம் கண்ணு கலங்குச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நீங்கள் நினைக்கலாம் இது சும்மா கதை தானே, இதுக்கெல்லாம் எதுக்கு அழுக அப்படின்னுட்டு. கதையாக இருந்தாலும் சிரிப்பு வந்தால் சிரிக்கிறோம்ல, அது மாதிரி தாங்க உணர்வுகள் தாங்க கதைங்கிறதும். அழுக வந்தால் அழுக வந்துருங்க. எனக்கு உண்மையிலே அழுக வந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே நிவின் குழம்பி போகிறாங்க. காவேரி இன்னைக்கு வரைக்கும் கண்டிப்பாக நான் போயே தீருவேன், விஜய் தான் எனக்கு முக்கியம்னு அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. இப்போ ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியலையேன்ட்டு இங்கே குமரனும் நிவினும் போட்டு படுத்தி எடுக்கிறாங்க. சொல்லு காவேரி சொல்லு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் தாங்க ஆரம்பத்தில் கேட்குறாங்க. அப்புறம் குமரனை வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் கடைசியாக சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அவங்க பாட்டியும் அவங்க சித்தியும் வந்து மிரட்டினாங்க. அவங்க மிரட்டினாங்கிறக்காலாம் நான் மாட்டேன்னு சொல்லலை, அவங்க உயிரை விட்டுருவேன்னு சொல்லல, நான் என்ன பண்ண முடியும் நிவின், நீங்களே சொல்லுங்க மாமா அப்படிங்கிறாங்க. நான் இருந்தால் அவங்களோட வாழ்க்கை வீணாக போயிருன்ட்டு பாட்டி நினைக்கிறாங்க. பாட்டி அப்படி சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி அங்கே போக முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்காண்டி நீ எப்படி காவேரி அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு இது நல்லாவா இருக்குது அப்படின்னு நிவின் கத்துறாங்க. நீ பண்ணுறது சரியில்லை காவேரி, ஆட்டுக்குட்டி அடிக்கும் அம்மா அடிக்கும், இது நாள் வரைக்கும் இப்படி சொல்லிட்டு இருந்தேன், இப்போ என்னன்னா பாட்டி திட்டும் ராதா திட்டுன்னு சொல்லிட்டு என்ன நீ நினச்சிட்டு இருக்க? பாவம் விஜய் தெரியுமா, நீ இல்லாமல் அவர் வாழ்வாரா, உன் மேலே உன் குழந்தை மேலே எவ்வளோ உயிராக இருக்காரு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இல்லை எனக்கு மனசு சரியில்லை, கொஞ்ச நாளைக்கு பார்த்துக்கலாம், ஆனால் நீ அவரை பார்த்து நான் உயிரோட இருக்கணும்னா விட்டு போங்கன்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டே காவேரி, உன் மேலே அளவு கிடந்த பாசம் வச்சிருக்காரு, அவரோட காதலை நீ புரிஞ்சுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக போல காவேரி அவங்க வீட்டில் அப்படி சகஜமாக வேலை பார்க்க ஆரம்பிக்குது. ஏய் நில்லுடி அப்படின்னு சொல்லி பாட்டி பார்க்குறாங்க. என்னடி உன் வயிறு நாளுக்கு நாள் பெருசாகிக்கிட்டே போகுது. ஆ பாட்டி அதெல்லாம் இல்லை பாட்டி, சாப்பிட்டது செரிக்காமல் இருக்கும் பாட்டி அப்படிங்கிறாங்க. சாரதாவும் அப்படி பார்க்குது. என்னடி பார்க்குற அப்படின்னு மருமகளை திட்டுது பாட்டி. நீ என்னடி தாயி, உன் மூத்த மக மாசமா இருக்க மாதிரி தெரியல, அவ வயித்தை விட இவ வயிறு தாண்டி பெருசா இருக்கு. ஆமா உள்ளுக்கு இருக்குது யாரு, சிங்கக்குட்டியோட வாரிசாச்சே, அது அப்படியே சீறி பாஞ்சு தானே வரும். பார்த்தா இல்லைன்னு சொல்லி வயிறு வைக்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க. ஏய் எனக்கு என்னமோ சரியில்லடி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படிங்கிறாங்க. காவேரி இருந்துட்டு உடனே பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி. சரிடி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, இது வந்து ஏதாவது உப்புசமாக இருக்கலாம், இல்லை வயிறில் ஏதாவது கட்டி கட்டி வந்துட்டா நாளை பின்ன உனக்கு ஏதாவது ஆபத்தாக இருக்குண்டி சாரதா, நீ முதல்ல ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அவங்க சொன்ன கையோட சாரதா என்ன பண்ணுறாங்க, சரிங்க அத்தை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் என்ன ஆகும், கற்ப வேஷம் புரிஞ்சு போயிருமே தெரிஞ்சு போயிருமே அப்படின்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு வயிற்றை பார்க்குறாங்க கண்ணாடியில். ஆமாம் வயிறு தெரியுது தான், இப்போ என்ன பண்ணுறது? அப்போது இந்த மாதிரி சுடிதார் டைட்டாக போட்டால் கண்டிப்பாக தெரியும். நாளைக்கு போயிட்டு மாமா கடையிலையோ இல்லை வெளியிலே போயிட்டு நல்லா பெருசாக லூஸான ட்ரெஸ்ஸாக வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்றைக்கே போய் இப்போவே போய் ட்ரெஸ்ஸை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வராங்க. பார்க்குறாங்க, என்னடி என்ன உள்ளுக்குள்ளே போனேன் வந்துட்ட அப்படின்னு சாரதா கேட்க, என்னம்மா என்னை நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, உள்ளுக்கு போனால் ஏன் போனேங்கிற, வந்தா ஏன் வந்தேங்கிற, நான் இன்னும் என்னதாம்மா சொல்லணும், அவரை தான் மூஞ்சில் அடித்த மாதிரி அனுப்பிட்டேன்ல அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அனுப்பிட்ட எனக்காக வாய் வார்த்தைக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன், ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு உனக்கு கொடுத்த சத்தியம் சத்தியம்தான், நீயா மனசார கொடுக்காத வரைக்கும் நான் அவரை தேடி போக மாட்டேன் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ கடைக்கு போகிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க. பார்க்குறாங்க பாட்டி, ஏய் அவள் தான் உன் பேச்சை கேட்டு இருக்கால, சும்மா சும்மா அவள் மனசை ஏண்டி நோக்கடிக்கிற அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா பாவங்க கால் போன போக்கில் போகிறாரு விஜய். வீட்டுக்கு சோகமாக போகிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆத்தாளும் மகளும் அப்படியே பார்க்குறாங்க. போயிட்டு வந்துட்டான் அப்படின்ட்டு ஒத்தையா வரேன்னு எட்டி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு காவேரி எங்கப்பா அப்படின்னு அந்த குந்தாணி கல்யாணி கேட்குது பாருங்க. ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு உண்மையை மறைச்சிட்டு விஜய் போயிடுறாரு. ஆனால் போகிற டென்ஷன்ல தெரிஞ்சிருது அவ என்னை மாற்று கொடுத்துருக்கா அப்படின்ட்டு ஆத்தாள் மகளும் அப்படியே வில்லன் சிரிப்பாக சிரிச்சுக்கிறாங்க. தாத்தாவுக்கு புரியுது. தாத்தா நினைக்கிறாரு, என்ன இது ஏதோ நடந்திருக்கு, கண்டிப்பாக விஜய்கிட்ட கேட்கணும், அங்கே காவேரி வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு வேலையே இல்லை, இதுங்க ரெண்டு ஏன் இப்படி பம்மிக்கிட்டு போகுதுங்க அப்படின்னு தாத்தா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஆத்தாள் மகளும் ரூமுக்குள்ளே போயிட்டு, அம்மா சூப்பர்மா கை கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சது மாதிரியே சாதிச்சிட்டமா, அவள் வரலன்னு சொல்லிட்டா, தெரியும்டி அவளை பற்றி, அவள் ரோசக்காரி, ரெண்டாவது விஜய் மேலே பாசக்காரிடி, அதனால வரமாட்டான்னு தெரியும். இதே மற்ற பொண்ணுங்களா இருந்தா நீ யாரடி கிளவி சொல்றது, நான் என் புருஷன் கூட தான் வாழ்வேன்ட்டு வந்திருப்பாளுக பொட்டி தூக்கிட்டு, ஆனால் இவ வரலைன்னா அவ விஜய் மேல ரொம்ப பாசண்டி அப்படிங்கிறாங்க. பாசமா இருக்கிறத ஏண்டி இப்படி உரசி பாக்குறீங்க குந்தாணி கிழவிகளா அப்படின்னு தானே தோணுது. அடுத்து பாக்குறாங்க, சரி விஜயையும் காவேரியும் பிரிச்சாச்சு, பிரிச்சாச்சா கனவு காங்குறீங்களடி, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, சரி அதை விடுங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அந்த ராகினி பிசாசையும் ஓம் பையனை எப்ப பிரிக்கிறது, என்னம்மா பண்றது அப்படிங்கிறாங்க. வா நம்ம ராகினி போய் பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்க வீட்டுக்கெல்லாம் வரமாட்டா, நீ பழி வாங்குறதுக்கெல்லாம் இங்கே வர வேணாம், அதனால உன் பொட்டி படுக்கையை கட்டிட்டு ஊருக்கே கிளம்புன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அங்கே பார்த்தா கிழவியும் ஆத்தாள் மகளும் வர பார்த்துட்டு அப்படியே பார்க்குது. மாமியா கறிட்டு வரவேற்பு போடுவோம், கிழவி தானே நம்மளை விரட்டுச்சு அப்படின்ட்டு வாங்கத்த வாங்க அப்படின்னு ராகினி கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உங்க அப்பன் உள்ளுக்க தான் இருக்கானா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி ரொம்ப பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேச, இங்கே பாரு ராகினி, நீ எதுக்காக எங்கள் வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்த அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
எதுக்கு? அஜய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு, அதனால தான். ஏ நடிக்காதடி அப்படின்னு கல்யாணி சொல்கிறாங்க. நீ எப்படியும் அந்த காவேரி வீட்டை விட்டு விரட்டணும் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அவளை விரட்டியாச்சு அப்படிங்கிற. என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாடி, இன்னைக்கோட நிரந்தரமாக அவளை தலைமுழுக்கு போட்டாச்சு. இனிமேல் அவளுக்கு என் பேரனுக்கு ஒன்றும் இல்லை. அதனால நீ அந்த வீட்டுக்கு வரணும், அவங்கள பிரிக்கணும்ட்டுலாம் என் பேரன் கூட நீ வாழ நினைக்க வேணாம். உன் இஷ்டப்படி நீ எங்கே வேணாலும் போய்க்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் என் பேரன் வாழ்க்கையிலேருந்து நீ வழியை விட்டுரு, நீ டைவர்ஸ் கொடுத்துட்டு எங்கே வேணாலும் போ அப்படிங்கிறாங்க. ராகினி பார்க்குது, உன் பேரனோட ஆசை ஆசையாக வாழ்ந்துட்டேன் பாரு, டைவர்ஸ் கொடுத்துட்டு போதான், உடனே நான் கொடுக்க போகிறேன், இதில் என்ன இருக்குது? ஆனால் அதுங்க ரெண்டும் நிரந்தரமாக பிரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியலையே, சண்டையோ சச்சரவோ அந்த வீட்டோட மருமகளை இருந்தால் தானே அங்கே போக வர இருக்க முடியும் அப்படின்னு மனசில் நினைக்குது. அத்தை என்னத்தை நான் அஜய் விரும்புகிறேன் தப்ப, என்னை உடனே டைவர்ஸ் பண்ண சொன்னால் எப்படி அத்தை? ஏன் இன்னும் 2-3 மாதம் கழிச்சு டைவர்ஸ் பண்ணுவியோ அப்படின்னு பாட்டி தான் கேட்குறாங்க. பாட்டி ஏன் பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க? அத்தை அத்தை நான் அப்படிலாம் போக மாட்டேன் அத்தை அப்படின்னு நடிக்குதுங்க. பார், நான் சொல்கிறத கேட்டுக்கோ, மரியாதையாக ஓடி போயிரு ஊரை விட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வராங்க. வந்துட்டு பாத்தியா நான் சொன்னேன்ல அந்த காவேரி நல்ல பாசமானவ, அதனால ஒதுங்கிக்கிட்டா, இவ சரியான மோசக்காரி வேசக்காரி, எப்படி பேசுகிறா பாத்தியா? உன் மயனை இவகிட்ட இருந்து காப்பாற்றணும்னா முதல்ல இவகிட்ட டைவர்ஸ் கொடுக்க சொல்லு, முதல்ல அந்த உன் பிள்ளைய மாற்ற சொல்லு, அப்படியே சொல்லு ஒழிஞ்சிட்டு ராகினி ராகினின்னு திரியிறான் அப்படிங்கிறாங்க. ராகினி ராகினின்னு இவன் என் பையன் மட்டுமா திரியிறான், விஜயன் தான் காவேரி காவேரின்னு திரியிறான். என்னமோ நம்ம பெற்று வளர்த்தவங்க எல்லாம் இப்படி அலையுதுங்க பொண்ணுங்க பின்னாடி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஏன் உன் புருஷங்க மட்டும் பொண்டாட்டி பொண்டாட்டி நீ இன்னும் அலையிறாரு கல்யாணி கல்யாணம்னு, இங்கே அன்பு மட்டும் ராதா ராதான்னு கூட்டிக்கிட்டு நீங்கள்லாம் உங்கள் வீட்டு பொண்ணுங்களுக்கெல்லாம் மருமைங்க சுற்றி சுற்றி வரணும், உங்கள் வீட்டுக்கு வந்த மருமகளை உங்கள் வீட்டு பையங்க மட்டும் சுற்றி சுற்றி வந்தால் எங்கடி உங்களுக்கெல்லாம் வேர்க்குது. அடுத்து வந்து விஜய்கிட்ட தாத்தா போகிறாங்க. என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை சொல்லு அப்படிங்கிறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப பேசிட்டா தாத்தா, என் மனசை நோவடிச்சிட்டா தாத்தா, நான் போடின்ட்டு நான் வந்துடலாம், ஆனால் அவள் வயிற்றுல புள்ள என்னை சுமந்துக்கிட்டு இருக்கா, வயிற்றுல என் புள்ளைய சுமந்துட்டு இருக்கா, அவள் வாயார மனசார சொல்லலை, ஏதோ பேருக்கு சொல்கிறா தாத்தா, என்னை ரொம்ப நோவடிக்கிறா தாத்தா, எப்படி சொன்னா தெரியுமா அப்படின்னு அப்படியே காவேரி சொன்னதை சொல்கிறாங்க. காவேரி இப்படி சொன்னான்னா அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கணும்ப்பா அப்படிங்கிறாங்க. தாத்தா என்ன தாத்தா இன்னமும் அவ இப்படி அடிச்சு சொல்லிட்டாங்கிறேன். அதான்ப்பா ஏதோ ஒன்று நடந்திருக்குப்பா, பாட்டி தான் சொன்னுச்சுங்கிறியே, அப்படி நடந்திருக்கு ஏதோ விஷயம்னு, அதை நீ கேதர் பண்ணியா அப்படிங்கிறாங்க. ஆமா தாத்தா என்னன்னு நான் கண்டுபிடிக்கணுமே அப்படிங்கிறாங்க. அதை மொத கண்டுபிடி, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இல்லைன்னா ஆசை ஆசையாக அவங்ககிட்ட நான் எப்படி வருவேன் எப்படி கூட்டிகிட்டு போவீங்கன்னு கேட்டவன் இப்படி மாட்டேன்னு சொல்லுவாளா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக இதை நான் கேட்டு தெரிஞ்சே தீருவேன், இதுக்கு தான் அங்கே 2 பேர் சகலைங்க இருக்காங்கல்ல உன் பக்கம், அவங்கள கூப்பிட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. Thank you தாத்தா, நான் அவங்க 2 பேரும் கண்டிப்பாக சந்திச்சு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அதை விட்டுட்டு என் பேரன் நீ ஏன்டா அப்படி துவந்து போயிருக்க, உன் வாழ்க்கையில் காவேரி தான்டா, கண்டிப்பாக காவேரி நீ தானே இந்த ஜென்மத்துக்கு ஜோடி, நீங்கள் ரெண்டு பேருக்கு தாண்டா ஆண்டவன் விதி போட்டிருக்கான். வீக்கா தான் வீக்கா ஃபேன்ஸு ஆசையோடு எதிர்பார்க்குறதும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் தாண்டா, நீ வந்து இப்படிலாம் இருக்காத அப்படிங்கிறாரு தாத்தா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன்டா இப்படி ஒரு மாதிரி இருக்க, அழுகாத அழுகாத, மொதல் ஃபோனை போட்டு அவங்கள வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, கிளவி ரெண்டு பேரும் வெளில போயிட்டு வராங்க. என்ன எங்கேயோ ஒன்றா ஒன்றா போயிட்டு போயிட்டு வராங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டையும் வாட்சிங் பண்ணுடா அப்படின்னு சொல்லி தாத்தா தனக்கு தானே பேசிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.